வணக்கம் அவர்களே. பாரிஸ்ல தமிழர்கள் சம்பந்தமாக தொழிலாளிகள் முதலாளிகள் சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. பாரிஸில் நிறைய தமிழர்கள் வந்து பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் அந்த வீடியோவை பார்த்திருக்கிறீர்கள். அதுக்கு முதல்ல நன்றி. ஆஹ் இந்த இதுல வந்து அவர்கள் சம்பந்தமாக நிறைய மக்கள் அதில் சில கமெண்ட்டுகள் போட்டிருக்கிறீர்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீர்கள். அதுக்கு வந்து நாங்கள் ஒரு பதிலை வந்து இதுல சொல்ல வரோம். இதுல முதலாவது விஷயம் வந்து காசுக்குத்தான் வேலைக்கு வாரது, சேவை செய்ய வரையில்லை அப்படின்னு சொல்லியும், ஒரு வேலையை விட்டு நிற்க முதல் ஒரு மாசத்துக்கு முதலே சொல்லணும். ஒவ்வொரு மாசமும் ஐந்து நாள் பத்து நாள் சம்பளம் பிடிச்சு தான் கொடுக்குறீங்க. பத்து பன்னெண்டு மணத்தியாலம் வேலை வாங்குறது, பதிகிறது இல்லை, நேரத்தை குறைச்சி பதிகிறது, காசு வாங்கி பதிஞ்சு கொடுக்குறது, இமிக்ரேஷன் விசா செய்ய காசு கேட்கறது, லீவு கொடுக்கறது இல்லை, எக்ஸ்ட்ரா வேலை வாங்குறது, அதுக்கும் சம்பளம் கொடுப்பதில்லை. வேலைக்காரன் சக மனுஷனாக மதிக்க வேண்டும், சம்பளம் ஒழுங்கா ஒழுங்காக கொடுக்க வேண்டும். இப்படி நிறைய இருக்கு. மைக் கிடைச்சிட்டு பேசாமல் மனச்சாட்சியோடு பேசுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருவர் வந்து பதிவு போட்டிருக்கின்றார். அஹ் இவர் சொன்ன தகவல்கள்லாம் முக்கால்வாசி உண்மைதான். நாங்கள் அது இல்லைன்னு எங்க வீடியோவில் சொல்லவே இல்லை. ரெண்டு பக்கத்திலும் பிழை இருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம். ரெண்டு பேரும் திருந்தோணும் அப்படின்னு இருந்தா வந்து எங்களோட பதிவின் நோக்கம். அதை தான் இப்பவும் சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் என்ன, பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல வந்து எப்பவும் எப்படி ஒரு அனுதாபம் இருக்கும்னு சொல்லி சொன்னால், அவங்கள போட்டு திட்டு, அவங்கள முதலாளிகளை போட்டு திட்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அப்படி நாங்கள் செய்யல. அது ரெண்டு பக்கத்திலும் பிழை இருக்கிறது. ரெண்டு பக்கத்தையும் வந்து அந்த ரெண்டு பக்கத்து பிள்ளையும் ரெண்டு பக்கம் திருத்தினா மட்டும்தான் இங்கே வந்து சரியான ஒரு இது வந்து அமையும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் ரெண்டு பேருக்குமே நட்டம் அப்படின்றத வந்து உண்மை. அதை தான் நாங்கள் வீடியோவிலேயே சொல்லியிருந்தோம். அதை கூட நிறைய பேர் விளங்காமல் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு விளங்கலை என்று கேட்டிருந்தாங்க. நாங்கள் தூய தமிழில் தான் வந்து எல்லாத்தையுமே இந்த வீடியோ எல்லாமே போடுறோம், அஹ் வேற மொழிகளில் போடுற இல்லை. அப்படி இருந்தும் விளங்கலைன்னு சொல்லி சொன்னால் அது நாங்கள் நீங்கள் திருப்பி ரெண்டு தடவை இந்த வீடியோ பார்க்கணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் சில பேர் வரைக்கும் வீடியோ பார்க்க மாட்டோம் வந்து எங்கள்கிட்ட கேட்பேன். சொன்னால் நாங்கள் சுருக்கம் இங்கே அது ஒரு ஒரு ரெண்டு பதில சொல்லுவோம், அதை கேட்டுட்டு போவோம்னு சொல்லி. அஹ் அதுகள் இங்கே நடக்காது. ஓகே, இது ரெண்டாவது கமெண்ட்ல வந்து அஹ், செய்கிறது சட்டவிரோதமான செய் செயல், இதுல சண்டை வேறு அப்படின்னு சொல்லி அஹ், ஒருத்தர் வந்து போட்டிருக்கிறார். இன்னொரு கமெண்ட், இங்க சட்ட விரோதமான செயல் அப்படின்னு சொல்லி எதுவும் இல்லை. அஹ், சில நாடுகள் எல்லாமே வந்து என்ன சொன்னா தங்களுக்குள்ள ஒரு சட்ட வரன்முறையை ஏற்படுத்தி போட்டு, அதாவது தாங்களா அதை செய்து போட்டு அஹ், அதை வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எதிராகவோ இல்லை அது அதுக்கு அதை குழப்புற மாதிரியே செய்கிறத சட்ட விரோதம் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துவார்கள். அது அந்த பக்கமா இருந்து பார்த்தா எப்படி சட்டவிரோதம், அதாவது இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை அப்படின்ற மாதிரி தான். ஆஹ் இந்த அதாவது அக்கறை மாட்டுக்கு இக்கரை பச்சை அப்படின்ற மாதிரி தான் இந்த கதை. அதாவது அஹ் அரசாங்கத்தின் நோக்கத்திலிருந்து பார்த்தாலே சட்டவிரோதமா இருக்கும். அதே மக்கள் நோக்கத்திலிருந்து பார்த்தா சரி மாதிரி தெரியும். இது வளமையாக நடக்கிற ஒன்று தான். என்ன சில இடையில நிற்கிற பூமர் நடுத்தரமா இருக்கிறவர் வந்து இதை அந்த அந்த அரசாங்கத்துக்கு பக்கமாக கூட பிடிக்கிறதுக்காண்டி அது சட்டவிரோதம், இது அதை எங்கன்னா மக்களை அஹ், குறை குறைச்சி காட்டணுன்றதுக்காண்டி அஹ் இந்த மாதிரி வந்து இவர்கள் வந்து சொல்லிக் கொள்வார்கள். சரி, சட்டவிரோதமா செய்யணும்னு சொன்னா சரி என்ன சட்டம் கிட்ட கேட்டு பாருங்க, ஒருத்தருக்குமே சட்டம் என்னன்னு தெரியாது. சட்டம் என்னன்னு தெரியாமல் எப்படி சட்டவிரோத பிரிவு கதைப்பினோன்னு கேட்டா அது போறவக்குள்ள அடிச்சு விடுறதுதான் இவன் கதை.
அதுக்கடுத்து ரெண்டாவது மூன்றாவது செய்கிற வேலைக்கு தகுந்த சம்பளம் கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு சொல்லுகிறார் ரசிபரன் அப்படின்ற ஒரு நபர். ஓகே, அது சரிதான். சில இடங்களில் கொடுக்குறாங்க, சில இடங்களில் கொடுக்கல, ஏமாத்துறாங்கன்றெல்லாம் சரிதான். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதே போல் முதலாளிகள் தரப்பிலும் வந்து நிறைய கதைகள் இருக்கிறது. வேலை செய்தாக்களே காசு எடுத்துட்டு போன கதைகளும் இருக்கிறது, காசுகள் காணாம போன கதைகளும் இருக்கிறது. இப்படி எக்கச்சக்கமாக பரிசுகளில் தினக்கதை இதெல்லாம் சரியா. அப்படின்னால இது அவ தங்களுக்குள்ள தான் வந்து சொல்லிக்கொள்ளணும். அதே போல் அடுத்ததாக இன்னொருவர் போட்டிருக்கின்றார், ஐயா நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் அப்படின்னு சொல்லியும், முதலாளித்துவ சமூகத்திலிருந்து நீர் வந்து இந்த கொள்ளையர்களுக்கு முட்டு கொடுக்கிறீரா? எந்த ஒரு முதலாளியும் இங்கு சேவை அடிப்படையில் எந்த ஒரு நிறுவன நிறுவனத்தையும் ஆரம்பிக்கவில்லை. எல்லாமே பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதே தான் தவிர வேறெந்த நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கருத்தை போட்டிருக்கின்றார். நாங்களும் வீடியோல தான் சொல்லியிருக்கோம். அதாவது என்ன, முதலாளியும் வந்து தொழில் வியாபாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வந்து சிந்திக்கணும் இல்லையா, பணம் சம்பாதிக்கணும்னு சிந்திக்க கூடாது. அதே போல தொழிலாளியும் பணம் உழைக்கணும்னு வரக்கூடாது, வியாபாரம் நல்லா இருக்கணும்னு தான் வந்து யோசிச்சு கொள்ளணும். காரணம், தொழிலாளியோ முதலாளியோ ரெண்டு பேருமே அந்த பொதுவாக எங்கே இணைய போயணும்னு சொன்னால் அந்த வியாபாரத்துல இணையணும். அப்போ அந்த வியாபாரம் நல்லா இருக்கணும்னு ரெண்டு பேரும் நினைச்சா மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் லாபம். இல்லையண்டா என்ன நடக்கும்னு சொல்லிச்சுன்னா, முதலாளி பணத்தை நினைச்சா முதலாளிக்கும் அந்த பண நட்டம் அது வாய்ப்பு இருக்கு. ஏன்னு சொன்னா அவர் எப்படியும் கொடுமைப்படுத்த போறார், பிரச்சனை பண்ண போறார். அதனால் தொழிலாளிகளால தான் பிரச்சனை வரும், மாறும். அதே போல தொழிலாளியும் பணம் தான் முதன்மை அப்படின்னு நினைச்சு கேட்க என்ன நடக்கும்னு சொன்னாங்க, வியாபாரம் கூடிய போகுது. இதுதான் நடக்குது. இதைத்தான் திருத்துங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ரெண்டு பேரும் காசை முதல் முன்னிலைப்படுத்துற விட்டுட்டு வியாபாரத்தை சரியா பாருங்க. வியாபாரத்தை சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேருக்குமே லாபம் என்றதான் வந்து நாங்க சொல்ல வர கதை. அதை வந்து விளங்கி கொள்ளுங்கள். அதே போல இன்னொருத்தர் வந்து பாரிஸ் உணவகங்களும் இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கின்றார். அது சரி, தொழில்துறை வியாபாரங்கள்ல இதுகள் நடக்குதுன்றதை வந்து நாங்களும் வந்து சுட்டி காட்டியிருந்தோம். நாங்கள் யாரையுமே தனிப்பட்ட ரீதியில தாக்குறதில்லை. காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இங்க தனிப்பட்ட ரீதியில தாக்குறதா வந்து சில பேர் சுய லாபத்துக்காண்டியும் தனிப்பட்ட பகைகளுக்காக தான் அந்த மாதிரி நடக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட ஒரு கதையா இருந்தா கூட அதுல என்ன பொதுநலன் இருக்குன்னு பார்த்து அதை பொதுமக்களுக்கு சொல்றதான் வந்து எங்களுடைய வேலை. நாங்கள் அதைத்தான் வந்து எங்களால் செய்யலுமே ஒழிய தனிநபர்களை வந்து அஹ் மானபங்கப்படுத்தி அதுல இன்பம் காண்ற இடத்துல நாங்கள் வந்து இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிற விஷயத்த மக்களுக்கு தெரியப்படுது, அது பொது நலத்தோட. அடுத்தது, மூலதனம் இருந்தால் யாரும் முதலாளி ஆகலாம், ஆனால் தொழிலாளிகளை வேலைக்கு எவ்வாறு பயன்படுத்துவது என்பதற்கு சிலருக்கு அறவே தெரியாது அப்படின்னு சொல்லியும், இருபது முப்பது வருடங்கள் ஒரே இடத்தில் வேலை செய்பவர்களும் இருக்கின்றார்கள், ஒன்று அல்லது ரெண்டு மாதம் தான் சிலருக்கு அப்படின்னு சொல்லியும், சம்பள சலுகைகள் இல்லை என்றால் வேலைக்கு நிற்க மாட்டார்கள், இதுதான் இந்த காலம், எதற்கெடுத்தாலும் பணம் தான், வெளிநாட்டுக்கு வந்தது சமூக உதவி செய்வதற்காகவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இந்த சமூக உதவி என்று எனக்கு ஒரு விஷயம் விளங்குது. இப்படித்தான் வெளிநாட்டுக்காரன் பிரெஞ்சுக்காரன் நினைப்பான், அவன் மட்டும் சமூக காசு உங்களுக்கு தர்றானா இல்லையா, நாங்கெல்லாம் வாங்குறோம்டா, அப்ப என்ன நடக்க போகுது? வெளிநாட்டுக்கு ஏன் வாரீங்க, நீங்க உழைக்கிறீர்கள் இப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த கதை பிள்ளை. ரெண்டாவது, மூலதனம் இருந்தால் யாரும் முதலாளி ஆகலாம்னு சொல்லி சொல்லினோம். பரிசுக்கு வரைக்கும் யாருமே கட்டுக்கட்டா காசை கொண்டு பரிசுக்கு வரையில எல்லாரும் தொழிலாளியாக தான் வந்து வந்தார்கள். குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவைண்ட அவைண்ட கடின உழைப்பாலையும் சரி, வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் பயன்படுத்தி தான் வந்து முன்னுக்கு வந்து முதலாளியா இருக்க இருக்கிறாங்க. ஆனபடினால அவைக்கு தொழிலாளர்களை பற்றி உண்மையில தெரியத்தான் போடும். அதை தாண்டி முதலாளிக்கு தொழிலாளி எப்படித்தான் நடத்தணுமென்ற விருப்பங்கள் இருந்தாலும் தொழிலாளிகள் தொடர்ச்சியாக சரியான முறையில் ஒத்துழைக்காவிட்டால் முதலாளிகளும் வந்து கடுமையான முறையில் அதை செய்யறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறது. நான் ஏற்கனவே இந்த வீடியோல ஏற்கனவே போட்ட வீடியோல தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ரெண்டு தரப்புக்கும் இடையில இருக்கின்ற நம்பிக்கைத்தன்மை, அதாவது இவே அவையை நம்பாமல் இருக்கிறதும் அவை இவையை நம்பாமல் இருக்கிறதுமான அந்த பிரச்சனை தான் வந்து ரெண்டு தரப்புமே வந்து ஒருவர் ஒருவரை ஒரு நம்பாமல் இருக்க தான் இந்த அடிப்படை பிரச்சனை வந்து எல்லாத்தையும் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியே சொல்லியிருந்தோம். முதல் நம்புற இதுல வந்து செய்கிறான் வந்து நல்லா. அடுத்த காமெண்ட் என்ன சொல்லி சொன்னால், வணக்கம், இப்படி செய்திகளை கூறி லாச்சப்பல் வியாபாரிகளுடன் பகைக்காதீர்களாம். நாங்கள் இங்கே பகைத்த நாங்கள் ரெண்டு தரப்பு பற்றியும் சரியான விஷயத்தையும் இப்படியான விஷயத்தையும் சொல்லியிருக்கிறோம். இங்கே பகைக்கிறதுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. இது வந்து தனிப்பட்ட ஆட்களை பற்றியும் இங்கே எந்த கதையும் நாங்கள் கதைக்கல. பொதுமக்கள் தமிழர்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் சம்பந்தமாக தான் கதைச்சிருக்கோம். இது பொதுவான விஷயம். இதுல யாருமே பகைக்க வேண்டிய தேவையும் இல்லை, யாரும் எங்களை பகைக்க வேண்டிய தேவையும் இதுக்குள்ள வராது. ஏன்னு சொன்னா இது அவைக்கு நல்லதை பற்றி தான் வந்து சொல்லியிருக்கிறோம். அதோட அவர்கள் வந்து அவர்கள் எம்மினத்தவர்களுக்கு விசா எடுப்பதற்கு உதவி செய்கிறார்கள். வேலை செய்பவர் முதல் எல்லாவற்றுக்கும் ஆமென கூறிவிட்டு பின் நாளடைவில் இப்படி பழி போடுவார்கள் அப்படின்னு சொல்லியும், நன்றி, சில பேர்கள் இரு பக்கமும் இப்படித்தான் வேலை செய்வார்கள்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார்கள். அதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே விளக்கமாக அந்த இடத்துல அந்த வீடியோல சொல்லியிருக்கிறோம். அடுத்தது அவர் பதிவு, அடுத்தது அவர் கருத்து, வேலையை மதிக்கின்ற தன்மை இப்ப வர்ற இளம் சமுதாயத்துக்கு கிடையாது என்றும், நான் நாற்பது வருடங்களாக ஓரிடத்தில் தான் வேலை செய்து வருகின்றேன், செய்யும் தொழிலே தெய்வம். உதாரணமாக லாச்சப்பல்ல முடி திருத்துற கடையில வேலை செய்பவர்கள் வேலை செய்யும் போது தொலைபேசி நோன் பெரிய சத்தமாக பாட்டு போடுவார்கள் அப்படின்னு சொல்லியும், வார வாடிக்கையாளர்களை பற்றி கவலை கொள்வதில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். அதோட பிரான்ஸ்ல அறுபதாயிரம் சின்ன சின்ன கடைகள் பல மூடப்பட்டிருக்கின்றது. அதுக்கு காரணம் நாங்கள் குறிப்பிடுவது போல வேலையில சேர்வ சேர்பவர்கள் நிலைத்து நிற்பதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் இப்ப இந்த கருத்துல எங்களுக்கு சில முரண்பாடு இருக்கிறது. காரணம், இந்த முடி திருத்துற கடையில இருக்கிறவர்கள் வந்து தொலைபேசி என்னன்றதோ இல்லை பெரிய சத்தமாக பாட்டு போடுறது வந்து அது இந்த காலத்துக்கு ஏற்ற மாற்றம் தான் நாங்கள் வந்து எடுத்துக்கொள்ளணும். காரணம், இவர் நாற்பது வருஷம் ஒரே இடத்துல வேலை செய்து வரைக்க அது நாற்பது வருஷம்னு இன்னும் கூடவும் போகுது. அப்ப அப்படி இருக்கிற ஒரு ஆளுன்ற பார்வை வந்து சரியா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். அது இன்றைய சமுதாயத்தின் முற்று முழுதாக ஒத்து வருமானு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவோம். இப்படி இன்னும் வந்து நிறைய தகவல் இருக்குது. சில பேர் தவறான பதில்னு சொல்லியிருக்கிறார்கள். வேறு என்ன நீங்கள் என்னத்தை சொல்ல வாரீங்கள் அப்படின்ற மாதிரிலாம் கேச்சிருக்கணும். எங்களுக்கு வந்து நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டோம். உங்களுக்கு திருப்பியும் வந்து வீடியோ பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் வீடியோ உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இருக்குது, பார்த்துக்கொள்ளுங்கள். இது சம்மந்தப்பட்ட தகவல் இருந்தாலும் கருத்துக்கள் இருந்தால் மேலதிகமாக இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.